Hi guys, welcome to our channel. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நான் Meeshoல வந்து என்னோட கிச்சனுக்காக ஒரு சில ப்ராடக்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஆர்டர் போட்டிருந்தேன். அந்த ப்ராடக்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு இப்போ தான் ரிசீவ் ஆயிருந்துச்சு. அதோட அன்பாக்சிங் வீடியோஸ் தான் நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த இந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அமௌண்ட்டுக்கு இந்த ப்ராடக்ட் ஒர்த்தா இல்லையா, இந்த ப்ராடக்ட்டுக்கு நான் வந்து எவ்வளோ மார்க் தரேன், இந்த ப்ராடக்ட்டில் எது எது வந்து எந்தெந்த ப்ராடக்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ப பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஃப்ரிட்ஜுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் கவர் ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது வந்து இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஒர்த்தான ப்ராடக்ட் தான். இப்போ வந்து இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் ஆயிடுச்சு. டூ ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட குவாலிட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஒர்த்துன்னு தான் சொல்லலாம்.
இந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மார்க்கு டென்னுக்கு அவுட் ஆஃப் டென்னு தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வாங்கின ப்ராடக்ட்லேயே one of my favourite product and வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பர்சனலாக இந்த ப்ராடக்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரிட்ஜில் இந்த ஷீட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆர்கனைஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃப்ரிட்ஜே ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அழகான மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஃப்ரிட்ஜ் கவர் வாங்கி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஃப்ரிட்ஜ் கவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுறதுக்காக இது வந்து டூ கவர்ஸ் கொடுத்துருந்தாங்க. இது என்னடா ஒன்று நமக்கு எக்ஸ்ட்ரா வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். இது வந்து சிங்கிள் டோருன்றதுனால எனக்கு வந்து ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. டபுள் டோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஃப்ரிட்ஜுக்கு மேலே போடுற கவர் தான். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. மொத்தம் அது ஃபோர் ஷீட் இருந்துச்சு. எனக்கு த்ரீ ஷீட் தான் வந்து பார்த்தீங்கன்னா அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்னும் ஒரு ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் தக்காளிலாம் போடுற அந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷீட் எக்ஸ்ட்ரா இருக்குன்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எப்படி நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன்னு காமிக்கிறேன். பாருங்கள், என்னோடய ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் நான் வந்து வச்சுருக்கேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த காய்கறி தக்காளி கீழே வச்சுட்டேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக என்ன நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு கடையல் கடையிறது அப்புறம் முட்டை அடிக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அது டேமேஜாக வந்துருந்துச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நான் எக்ஸ்சேஞ்ச் போட்டிருக்கேன். இன்னும் எனக்கு இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா வரல. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஆனால் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா one one fort one forty five ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஒர்த்தான ப்ராடக்ட் தான். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அது ஒன்றே ஒன்று டேமேஜாக வந்துருந்துச்சு. அது ஒரே ஒரு ரீசன் தான். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. இது வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஷார்ப் வந்து பார்த்தீங்கன்னா இது பயங்கர நல்லா ஷார்ப்பாகவும் இருந்துச்சு. இது சூப்பராகவும் இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்டீல் தான். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாகவே வந்து இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இது ப்ராடக்ட் சரியில்லைன்னு சொல்கிற அளவுக்கு இது எதுவுமே இல்லை. இதுக்குமே என்னோட வந்து மார்க் வந்து பார்த்தீங்கன்னா டென்னுக்கு அவுட் ஆஃப் டென் தான். அது ஒன்றே ஒன்று டேமேஜாக இருந்தது மட்டும்தான் மைனஸ் பாயிண்ட். மற்றபடி இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமௌண்ட்டுக்கு கண்டிப்பாக ஒர்த்தான ப்ராடக்ட் தான் நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது என்னோடய ஆயில் டிஸ்பென்சர் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பர்சனலாக என்னென்னு தெரியல, எனக்கு பிடிக்கல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது நான் ரிட்டன் போட்டுட்டேன். இந்த ப்ராடக்ட் நான் வாங்கும்போது த்ரீ தேர்ட்டி எயிட் ருபீஸ்க்கு இது வந்து ஒர்த்தான்னு கேட்டால் ஓகே ஓகே தான். ஆனால் வந்து எனக்கு பர்சனலாக இந்த ப்ராடக்ட் என்னன்னு சரியில்லை, பிடிக்கல. ரொம்ப இப்போ பெருசாக அந்த மாதிரி இருக்கும். ஒரு லிட்டர் எண்ணெய் கரெக்டாக பிடிக்கல. ஒரு இரநூறு கிராம் கால் லிட்டர் இரநூத்தி ஐம்பது கிராம் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் வந்து கம்மியாக இருக்குது. கரெக்டாக அது ஒரு லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ணலை. அதுவும் இல்லாமல் இது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோல்ஸ் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம எண்ணெய் ஊற்றும் போது எண்ணெய் அதிகமாகவும் ரொம்ப ஊற்றுது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோல்ஸ் வழியாகவும் எண்ணெய் நமக்கு லீக் ஆகுது. அது எதுக்கு கொடுத்துருக்காங்க, இல்லை இது மாடலே இப்படி தானான்றது எனக்கு பர்சனலாக தெரியலை. இது தெரிஞ்சால் நீங்கள் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் பண்ணிவிட்டு ஒரு மூடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக மூடுது. இன்னொரு மூடி வந்து பார்த்திங்கன்னா மூட முடியலை. நம்ம டக்குன்னு சமைக்கும் போது ஓப்பன் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ஒரு மூடி மூட மாட்டுது, ஒன்று ரொம்ப டைட்டாகவே இருக்குது. அதனால் பர்சனலாக எனக்கு இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எனக்கு அது பிடிக்கல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை நான் வந்து ரிட்டன் போட்டேன். மற்றபடி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் பார்த்திங்கன்னா வாங்கிக்கிங்க. இந்த ஹோல்ஸ் தான் உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரியல. இந்த ஹோல்ஸ் தான் இதோட மாடலே இப்படி தான்றது எனக்கு தெரியல. இது உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. மற்றபடி இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமௌண்ட்டுக்கு ஒர்த்தா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. இந்த அமௌண்ட்டுக்கு இது ஒர்த்தான்றது எனக்கு மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்படி தான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இன்னும் யூஸ் பண்ணலை. அப்புறம் வந்து நான் உங்களுக்கு யூஸ் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊற்றும் போது அந்த குட்டி குட்டி ஹோல்ஸ் வழியாலேயும் நமக்கு ஆயில் ஊற்ற பாருங்க.
ஆயில் ஆயில் ஸ்ப்ரே ஆயில் பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய மார்க் வந்து பார்த்தீங்கன்னா டென்னுக்கு டென்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவன் மார்க் தரேன்.
ஆயில் ஆனால் அப்படியே ஊற்றின உடனே டக்கு டக்குன்னு நமக்கு ஆயில் ரொம்ப அதிகமாக ஊற்றுது.
நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன் யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது யூஸ் பண்ணி ரிவ்யூஸ் போட்டிருந்தாங்க. சரி ஓகே, எனக்கு பிடிச்சிருந்துச்சு இந்த ப்ராடக்ட் பார்க்கும் பார்த்த உடனே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆர்டர் போட்டு இந்த ஸ்ப்ரே பாட்டில் வந்து வாங்கியிருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது ஸ்ப்ரே என் இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஊற்றி ஸ்ப்ரே பண்ணி பார்த்தேன். ஒரு டென் ஒரு டென் டைம்ஸ் கிட்ட தான் ஸ்ப்ரே ஆகவே இல்லை. ஒரு ல பதினோரு டைம் தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஸ்ப்ரே ஆச்சு. தண்ணி தான் லீக் ஆகுதுன்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றி பார்த்தா தண்ணியும் லீக் ஆகுது, எண்ணெயுமே பயங்கரமாக லீக் ஆகுது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னடா இது ரொம்ப ஆசையாக வாங்கினோமே அப்படின்னு சொல்லி two twenty five rupees sorry two thirty five ருபீஸ்க்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கியிருந்தேன். லீக்கேஜ் ஆச்சு. உங்களுக்கு நீங்கள் இந்த ப்ராடக்ட் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்குமே இந்த ப்ராடக்ட் லீக் ஆகுதா, இல்லை இந்த ப்ராடக்ட்டே இப்படி தானா, இல்லை எனக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ப்ராப்ளமான்றது எனக்கு தெரியலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே நான் எக்ஸ்சேஞ்ச் போட்டுட்டேன். ஏன்னா லீக் ஆகிறத வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் போட்டுட்டேன். ப்ராடக்ட் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா இது கண்ணாடி கிளாஸ் தான்.
பாருங்கள், நான் ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்ப்ரே ஸ்ப்ரே ஆகுது, டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாப் ஆயிடுது. நல்லா வந்து பார்த்திங்கன்னா லீக் ஆகுது தண்ணி. உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. நல்லா வந்து தண்ணி பயங்கரமாக லீக் ஆகுது. ஸோ தண்ணின்றதுனால தான் நமக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் எண்ணெய் ஊற்றியுமே செக் பண்ணி பார்த்தேன். அப்போவுமே எனக்கு பயங்கரமாக லீக் ஆச்சு தான். இப்போ வந்து பாருங்கள், டக்குன்னு ஸ்ப்ரே ஆகுது, டக்குன்னு ஸ்டாப் ஆயிடுது. ட எண்ணெய் தான் இப்போ நான் ஊற்றிருக்கேன். பாருங்கள், டக்குன்னு ஸ்ப்ரே ஆகுது, டக்குன்னு ஸ்டாப் ஆயிடுது. அதனால் சொல்லி பார்த்தீங்கன்னா இதை வந்து ரிட்டன் போட்டேன். ஆனால் இந்த ப்ராடக்ட் நான் ரொம்ப ஆசையாக வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு ரிட்டன் போட மனசே இல்லை. சரி இருந்தாலும் ஓகே ரிட்டன் போடுறான்னு சொல்லிட்டு தான் நான் ரிட்டன் போட்டுட்டேன். பாருங்கள், எண்ணெய்லாம் உங்களுக்கு நல்லா ஸ்ப்ரே பாருங்கள். ஒரு சில டைம் நல்லா ஸ்ப்ரே ஆகுது, டக்குன்னு ஸ்ப்ரே ஆக மாட்டுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரிட்டன் போட்டேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மார்க் வந்து பார்த்திங்கன்னா டென்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் செவன் மார்க் தரேன்.
இந்த ஸ்ப்ரே பாட்டிலை யூஸ் பண்ணோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எண்ணெய்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சேவ் ஆகும்.
இந்த ப்ராடக்ட்
ஏன்னா அப்படின்னா ஏன் ஸ்ப்ரே ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கம்மியாக தான் ஸ்ப்ரே ஆகுது. நம்ம எண்ணெய் ஊற்றும் போது நமக்கு எண்ணெய் வந்து அதிகமாக யூஸ் ஆகும் இல்லையா, அதனால் இது ஓகே.
நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா பெப்பர் பாட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இதுவுமே இந்த ப்ராடக்ட்டுமே பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை தான், two seventy rupees. Two seventy ருபீஸ்க்கு இது வர்த்தான்னு கேட்டால் எனக்கு தெரியலை. ஆனால் ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. பாட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே பாட்டில் தான். ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் பெப்பர் வந்து நான் ட்ரை ட்ரை பண்ணி பார்க்கும்போது ஏன் ரொம்ப ஒன்றும் பாதியமாக விழுந்துச்சா, என்னடா இது பெப்பர் வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து பார்த்திங்கன்னா பாதி பாதியாக விழுது. பெப்பர் வந்து நமக்கு நல்லா நைஸாக மாவு மாதிரி மாவு மாவு கன்சிஸ்டன்சியில் தானே விழணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது சரியாக நான் கவனிக்கலை. அப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா அதை கவனித்து அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் அதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஃபோர் லேயர்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசு, ஒன்று ரொம்ப குட்டி, ஒன்று நார்மல், இன்னொன்று பார்த்திங்கன்னா நல்லா பெப்பர் ரொம்ப மாவு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் மாதிரி சால்ட்டு சால்ட் அண்ட் பெப்பர்லாம் நம்ம தூவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருந்தாங்க. பாருங்கள், எனக்கு ஃபஸ்ட் டைம் தெரியாதனால வந்து பார்த்திங்கன்னா இது ஒன்றும் பாதியமாக வந்துருந்துச்சு. ஓகே, இதுவுமே நம்ம பேசாமல் ரிட்டன் போட்டுடலாம், இதுவுமே வேஸ்ட்டு தான் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் வீடியோஸ்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது தான் வந்து தெரிஞ்சுது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. எனக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஃபைவ் லேயர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை நம்ம திருப்பி வச்சுக்கணும். நீங்கள் திருப்பி வச்சுட்டிங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெப்பர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் திருவ திருவ உங்களுக்கு கீழே விழுவும், நைஸாகவே விழுவும். மொத்தம் பாருங்கள், உங்களுக்கு மொத்தம் ஃபைவ் லேயர்ஸ் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த ப இந்த அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து ஒர்த்துன்னு தான் நான் நினைக்கிறேன். குவாலிட்டியுமே பயங்கர சூப்பராக இருந்துச்சு. பெப்பர் நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருவும் போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த வாசனையுமே நல்லா வந்துருந்துச்சு. நம்ம கடையில் வாங்குற பெப்பர்லாம் அந்த ஸ்மெல்லு வராது இல்லையா. இதுக்கு என்னோடய மார்க் வந்து பார்த்திங்கன்னா டென்னுக்கு அவுட் ஆஃப் டென்னு தான். நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ரிட்ஜுக்காக வந்து ரொம்ப ஆசை ஆசையாக வாங்கியிருந்தேன். இது வாங்கின ப்ராடக்ட்லேயே எனக்கு ரொம்ப ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட்னு இது சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இது வாங்கினதுக்கப்புறம் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜை வந்து பார்த்திங்கன்னா போய் பார்த்துக்கிட்டே இருப்பேன். எனக்கு அவ்வளோ ரொம்ப ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட்டு. ஒன்றுத்துல வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, ஒன்றுத்துல வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி வச்சுருக்கேன். ஒன்றுத்தில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம்லாம் வந்து பார்க்கும்போது த்ரீ தேர்ட்டி ருபீஸ் சம்திங் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஆயிருந்துச்சு. ஒன் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கியிருந்தேன். உங்களுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு உங்களுக்கு இதோட இமேஜ் வந்து பார்த்திங்கன்னா நான் சென்ட் பண்ணுறேன். டப்பா வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப குவாலிட்டியானால ஓகே ஓரளவுக்கு இந்த ப்ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஒர்த்துன்னு தான் சொல்லலாம். ப்ராடக்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மார்க்கு டென்னுக்கு அவுட் ஆஃப் டென் மார்க் தான். நீங்கள் தனியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த த்ரீ லேயர்ஸும் தனியாக யூஸ் பண்ணிக்கிட்டு கூட அந்த டப்பாவில் கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கிலோ தக்காளி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம்.
இது டூ இன் ஒன்னாக கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து தனியாக நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே இது வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த ப்ராடக்ட் வந்து இந்த அமௌண்ட்டுக்கு கண்டிப்பாக இது டபுள் ஒர்த்துன்னு தான் சொல்லலாம். நான் காமிச்ச இந்த ப்ராடக்ட்லாம் இதில் இந்த ப்ராடக்ட்டில் உங்களுக்கு பர்சனலாக எந்த ப்ராடக்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இந்த ப்ராடக்ட் இந்த அமௌண்ட்டுக்கு இந்த ப்ராடக்ட் ஒர்த்தா இல்லையா, என்னோடய ஹானஸ்ட் ரிவ்யூ தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த லிங்க்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த லிங்க்ஸ்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். Thank you for வாட்சிங் my videos. இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Until then bye from Saranya.